தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சரான எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க கரூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வேளாண் கல்லூரி அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவித்து அந்த கல்லூரி ஒரு மண்டபத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நான்காண்டு காலமாக ஒரு பேட்சை முடிந்து வெளியே செல்கின்ற நிலைமையில் அடிப்படை வசதி கூட இல்லாமல் அந்த கல்லூரி நடைபெறுவதை கண்டித்து நமது மாவட்ட கழக செயலாளருடைய வேண்டுகோளை ஏற்று பொதுச் செயலாளர் அவர்கள் என்ற கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கின்றார்கள். எங்களுடைய கேள்வியால் நான்காண்டு காலமாகி ஒரு கல்லூரியிலே படிக்கின்ற, விவசாய கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஒரு செயல்முறை விளக்கம் இல்லாமல் அது படித்துவிட்டு சென்றால் அவருடைய கல்வி தகுதி எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் என்பதற்காக அந்த அடிப்படையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழகத்திலே மட்டுமல்ல, இங்கே இருக்கிற கரூர் மாவட்டம் மட்டும் ஒரு தனி மாவட்டமாக, தனி ஆட்சி அதிகாரம் உள்ள மாவட்டமாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் இங்கே எதற்கெடுத்தாலும் அனுமதி மறுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இன்று நீதிமன்றத்தின் வாயிலாக இந்த அனுமதியை பெற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதன் வாயிலாக இந்த தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த கல்லூரியை கட்டி கொடுத்து அந்த மாணவர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போது இங்கே கலைக்கல்லூரி கொண்டு வந்திருக்கின்றார்கள், மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கின்றார், பல்வேறு அடிப்படை வசதிகளை கொண்டு வந்திருக்கின்றார். அதை அறிவித்த போதே உடனடியாக அதற்கு நிதியை ஒதுக்கி இடம் தேர்வு செய்து, அதுக்கு உதாரணம் மருத்துவக் கல்லூரி இன்று மையப்பகுதியிலே அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கின்ற காரணத்தினால் ஏழை எளிய மக்கள்லாம் பயன்படுகின்ற வகையில் முழு பயன்பாட்டில் இருக்கின்றது. அதே போல் கலைக்கல்லூரியாக இருந்தாலும் அதற்கு நிதியை ஒதுக்கி உடனடியாக கட்டி முடிக்கப்பட்டு அது மாணவனுடைய பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டு இருக்கின்றது. ஆனால் இவர்கள் அறிவிக்கின்றார்கள், அறிவித்துவிட்டு மாணவர்களை பற்றி கவலைப்படாமல் அறிவிப்போடு நின்று விடுகின்றார்கள். அதை உடனடியாக செய்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் மீண்டும் கேட்டுக்கொள்வது கல்லூரியை உடனடியாக கட்டி அந்த மாணவர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்தர வேண்டும் என்பதுதான்.
நீங்கள் தெரிந்து இந்த ஆறே அமாவாசை தான் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுகிறார்.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. அவரே கூப்பிடுறாரு பாருங்க.
இன்னும் ஆறே அமாவாசை, அந்த ஆறு அமாவாசை கழிச்சு மீண்டும் அன்னை தமிழ்நாட்டில் மீண்டும் அன்னை தமிழ்நாட்டில் மே திங்கள் பத்தாம் தேதி ஏழ வணக்கம் சேலம் மாவட்டம் நமக்கு தந்திருக்கிற வீர வனப்பண்ணின் வெற்றி திருமகன்
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அந்த மாணவிகளை வீதிக்கு வந்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு தெரியும், இதை யாரிடம் முறையிட்டால் அது நடக்கும் என்று. எப்படி அசோக சக்கரவர்த்தி உலக வரலாற்றில் இடம்பெற்றாரோ, நடிசை பொழுதாக இருந்தாலும் சரி, விடியற்காலை அஞ்சு மணியாக இருந்தாலும் சரி, அது காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, கலெக்டர் அலுவலகமாக இருந்தாலும் சரி, உடைத்து தொண்டரை காப்ப.
மாணவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை கண்டித்து இந்த நடைபெறும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை.
எலெக்ஷன்ல கரூர் தொகுதிக்கு ஓட்டுக்கு ஐயாயிரமா, புரியுதா? காலையில தூங்கி எந்திரிச்சோடனே தங்க காசாம். தினமும் பட்டியல அடைச்சு வச்சு ஆடு மேய்க்கிற மாதிரி பட்டியல் அடைச்சு.
மருத்துவக் கல்லூரி என்று சொன்னார்கள். உடனடியாக மருத்துவக் கல்லூரி என்று சொன்னால் அனைத்து பொதுமக்களுமே சிகிச்சை பெறுகின்ற, எளிதாக வந்து செல்கின்ற ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு
யார் இருக்கிறது? வாங்க வாங்க வாங்க, உள்ள போங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் எதிர்கால காலத்தினை எதிர்காலத்திற்காக
இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம்,
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
மாணவர்களின் வாழ்வை மாணவர்களின் வாழ்வை இருளில் மூழ்கடிக்காதே, இருளில் மூழ்க
மாணவர்களின் வாழ்வை மாணவர்களின் வாழ்வை இருளில் மூழ்கடிக்காதே. வேதனையாட்சி, வேதனையாட்சி, வாழ்க்கையோ வேதனையாட்சி, வேதனையாட்சி.
வாழ்க்கையோ வேதனையாச்சு, வேதனையாச்சு, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அழிக்காதே, அழிக்காதே,
வாழ்வை அழிக்காதே, அழிக்காதே.
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாட்சி, வேதனையாட்சி,
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாட்சி, வேதனையாட்சி.
விடிய மாணவர்களின் வாழ்வே பாழாகுது, பாழாகுது,
மாணவர்களின் வாழ்வே பாழாகுது, பாழாகுது.
பாழாய் போன ஆட்சியில் மாணவர்களின் வாழ்வே பாழாகுது, பாழா
பாழாய் போன ஆட்சியில் மாணவர்களின் வாழ்வே விடிய அரசே, விடிய அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கரூர் வேளாண் கல்லூரி விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே சீரழியுது, சீரழியுது,
விடியா திமுக சீரழியுது, சீரழியுது.
மாணவர்களின் வாழ்க்கையை.
மாணவர்களின்.